Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் பணியில் பங்கு கேட்டால் எப்படி சதியாகும் என மாணிக்கம் தாக்கூர் கேள்வி எழுப்பியுள்ளார். தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் எப்படி சதியாகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி ஆட்சி தமிழகத்திற்கு ஒத்துவராது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்த நிலையில் மாணிக்கம் தாக்கூர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தோழமையில் மக்கள் பணியில் ஈடுபட்டால் அது பங்கு கேட்டால் எப்படி அது சதியாகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி ஆட்சி தமிழகத்திற்கு ஒத்துவராது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்த நிலையில் மாணிக்கம் தாக்கூர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் பணியில் பங்கு கேட்டால் எப்படி சதியாகும் என மாணிக்கம் தாக்கூர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய மக்களவை கொறடா மாணிக்கம் தாக்கூர் தொடர்ந்து தெரிவிக்கிற கருத்து என்பது பேசுபொருளாகவே இருக்கிறது. இரண்டு வரிகள் கூட இல்லாத ஒரு பதிவை அவர் தனது எக்ஸலத்துல வெளியிட்டிருந்தாலும் கூட அதிலும் ஒரு பேசுபொருள் இருக்கு. என்ன அப்படின்னா, தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அதை எப்படி சதியாகும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நேற்றைய தினம் முதலமைச்சரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவரான MKStalin தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதும் கூட்டணி ஆட்சி என்பது ஒத்து வராது என்பது எங்களுக்கும் தெரியும், இதை கேட்கிற காங்கிரசுக்கும் தெரியும். ஆனால் இந்த கூட்டணி தொடர்ந்து தேர்தலை சந்திப்போம், ஆனா இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு முறிக்கிறதுக்கு சிலர் சதி செய்யறாங்க அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதற்கு தான் நேற்று முதலமைச்சருடைய இந்த ஒரு பகுதி வந்தப்ப கூட்டணி ஆட்சி சாத்தியப்படாது ஒத்து வராதுன்னு சொல்லியிருந்தப்ப, அப்ப கூட்டணி ஆட்சியா தனி கட்சி ஆட்சியா என்பதை மக்கள் தான் முடிவு செய்வாங்க. 2006ல காங்கிரஸ் அது ஒரு மக்கள் தீர்ப்பை செயல்படுத்த தவறியது காங்கிரஸ் உடைய தவறு என்று குறிப்பிட்டிருந்தார். அது ஒரு நேற்று பேசு பொருளாகி இருந்தது. அதை தொடர்ந்து தான் இன்றைக்கு சதி அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டதுதான் இன்றைக்கு நாளிதழில் ஊடகங்கள்ல அந்த செய்தி வந்திருக்கிற ஒரு சூழல்ல அதற்கு எதிர்வினை ஆற்றுகின்ற வகையில தான் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதும் மக்கள் பணியை ஆற்றுவதற்கு பங்கு கேட்பதும் வந்து எப்படி சதியாக இருக்கும் என்கிற கேள்வியை நேற்றும் சரி இன்றைக்கும் சரி மு.க. ஸ்டாலினை நோக்கி தான் மீண்டும் மீண்டும் கேள்வியை மாணிக்கம் தாக்கூர் முன்வைக்கிறார். இப்ப திமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இது டெல்லி மேலிடமும் எங்க தலைவரும் பேசி எடுக்கிற முடிவு, இடையில உள்ளவங்க பேச்செல்லாம் அந்த கட்சியின் கருத்தா எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் தமிழ் ஜனத்திற்கு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் செய்தி தொடர்பாளருமான திருச்சி வேலுச்சாமி ஒரு சிறப்பு பேட்டியை கொடுத்திருக்காரு. அதுல அவர் தெளிவா குறிப்பிட்டிருக்கார். Rahul Gandhi மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, ஜார்க்கண்டில் எப்படி கூட்டணி ஆட்சி இருக்கோ அதுபோல தமிழ்நாட்டிலும் கூட்டணி ஆட்சிங்கிறத அவர் தெளிவுபடுத்திட்டாரு. மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் குரல்லாம் தனிப்பட்ட குரல் இல்ல, அது கட்சியின் குரல் தான், தலைமையினுடைய ஒப்புதலோடு தான் வருது அப்படிங்கிறதையும் அவர் சுட்டி காட்டியிருந்தார். இந்த சூழல்ல இந்த கூட்டணி என்பது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு 2006 அவர் குறிப்பிட்டிருக்கார். 2006 மீண்டும் பேசுபொருளா இருக்கு. 2006 பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டாங்க. திமுக அறுதி பெரும்பான்மைக்கு தேவை 117 இடங்கள், ஆனா 96 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. 96 இடங்களை வெற்றி பெற்றிருந்தாலும் கூட திமுக தான் ஆட்சி அமைச்சது. கூட்டணி கட்சிகள் எந்த கூட்டணி கட்சிகளுக்குமே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கல. அந்த ஆட்சியை கூட 2006 2011 காலகட்டத்தில் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா இது மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதே காலகட்டத்துல திமுக 14 எம்பிக்களை மட்டுமே வைத்துக்கிட்டு 7 மத்திய அமைச்சர்களை பெற்றிருந்தாங்க. மத்தியில நாங்க அதிகார பகிர்வை ரொம்ப தாராளமா நடந்துக்கிட்டோம், ஆனா மாநிலத்தில் அப்படி நடக்கல அப்படிங்கிறது அப்பயுமே அந்த கட்சிக்குள்ள புகைச்சல்லாம் இருந்தது. ஆனால் மீண்டும் இப்ப 2006 தவற விட்டதை 2026 பிடிப்போம், பயன்படுத்துவோம் என்று காங்கிரஸ் பேச தொடங்கியிருக்காங்க. கூடுதல் இடங்கள்ல போட்டியிடுவோம் என்று கேட்பது ஒவ்வொரு கட்சிக்கும் இயல்பு, வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதுதான் மிக முக்கிய பேசுபொருளாகி இருக்கிறது. திமுகவுடைய தலைவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதெல்லாம் ஒத்து வராது, தனிப்பட்ட ஆட்சிதான் என்று சொல்லியிருக்கிறார். நேற்று அதற்கு பதிலும் கூட செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் சொல்கின்ற பொழுது, இது எங்க டெல்லி மேலிடமும் திமுக தலைமை பேசி முடிவெடுத்துக்குவாங்க, இடையில உள்ளவங்களுக்கு பேசுறதுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனாலும் மாணிக்க தாகூர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தோழமையில் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சரியாகும் என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஆக ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள கருத்து முரண் என்பது, பூசல் என்பது இப்ப வெடித்து விரிசலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது தான் அடுத்தடுத்து கட்சியினுடைய தலைவர்கள் தெரிவிக்கிற கருத்தும் இது போன்ற பதிவுகளும் வெளிப்படுத்துகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரன்.